ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி நாற்பத்தி இரண்டில் KANDHAR ALANKARAM பாடல் நாற்பத்தி ஒன்று பாலே அணைய என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக இனிய இசைக்குரலில்.
பாலே அணைய மொழியாரும் இன்பத்தைப் பற்றி என்றும் மாலே கொண்டு உய்யும் வகையறியேன் மலர்த்தாள் தருவாயே. காலே மிக உண்டு காலே இலாத கணபணத்தின் மேலே துயில் கொள்ளும் மாலோன் மருக செவ்வேலவனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் நாற்பத்தி ஒன்று பாலே அணைய என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. பாலை போன்ற இனிமையான மொழி பேசும் பெண்கள் தரும் சுகத்தை விரும்பி எப்பொழுதும் மயக்கம் கொண்டவனாகிய அதை விட்டு பிழைத்து போகும் வழியை அறிந்திலேன். ஆதலால் தேவரீர் நீர் செந்தாமரை மலை போன்ற திருவடிகளை தந்தருள்வீராக. காற்றையே மிகுதியாக உண்டு கால்களே இல்லாத கூட்டமாகிய பாம்பின் படத்தை உடைய ஆதிசேஷன் மீது அரிது துயில் செய்யும் திருமாலுக்கு மருகனே, சிவந்த வேலாயத்தை உடையவரே என்றார். அரிய கருத்தினை சொன்னார் திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகள். Now the lyrics of song number forty-one of KANDHAR ALANKARAM Paale Anaiya in English.
பாலே அணைய மொழியாரும் இன்பத்தைப் பற்றி என்றும் மாலே கொண்டு உய்யும் வகையறியேன் மலர்த்தாள் தருவாயே. காலே மிக உண்டு காலே இலாத கணபணத்தின் மேலே துயில் கொள்ளும் மாலோன் மருக செவ்வேலவனே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமணாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.